எப்போ வந்தீங்க?
கொஞ்ச நேரமாச்சு.
போன காரியம் என்னாச்சு? வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்களா?
அப்படி கௌரவமா சொல்லியிருந்தாலும் பரவாயில்லையே.
அப்புறம்
எல்லாரும் லஞ்சத்தை பணமா பொருளா கேட்பாங்க. இவன் பொம்பளை எதிர்பார்க்கான். அதுவும் சம்பந்தப்பட்டவங்க மனைவினா தனி மரியாதை.
சார்,
என்னடா
உங்களை பார்க்க ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க.
அம்மாவா?
சும்மா ஒரு மரியாதைக்காக சொன்னேன். சும்மா மைசூர் ரசகுல்லா மாதிரி பிகர் அட்டகாசமா இருக்கு சார்.
மடையா, டயத்தை வேஸ்ட் பண்றியே, அனுப்பி வை.
அனுப்புறேன், அதுதானே வேலை.
May I come in?
Yes, come in come in.
Hello, என்ன அப்படி பாக்குறீங்க?
நீங்க கட்டி இருக்கிற புடவை ரொம்ப நல்லா இருக்கு.
Is it? Thank you. புடவைன்னா ரொம்ப பிடிக்குமா?
சுடிதார் மிடினா கூட பிடிக்கும். ஆனா அதை போட்டுட்டு இருக்கிற ஆளை பொறுத்து இருக்கு. பொதுவா எல்லாரும் ஆபீஸ் தான் வருவாங்க, நீங்க வீட்டுக்கே வந்திருக்கீங்களே.
ஆபீஸ்னா பல இடைஞ்சல்கள் வரும், வீடுன்னா விஷயத்தை விவரமா பேசலாம்ல, அதுக்குதான்.
கரெக்ட் கரெக்ட், அதெல்லாம் அனுபவசாலிங்களுக்கு தெரியும். சில ரெக்ரூட்டுங்க விவரம் புரியாம விஷயத்தையே கெடுத்துடுறாங்க. நீங்க வந்த விஷயம்
நீங்க உட்காருங்க.
சரி.
என் வரவுக்கார பையன் சேகர்னு பேரு. விட்டெல்லாம் அடிக்காம ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ணிருக்கிறான். மார்க்கெல்லாம் நிறைய வாங்கியிருக்கிறான்.
மார்க் எல்லாம் யாருக்குங்க வேணும்? இன்னைக்கு மார்க்கெட் நிலவரப்படி பணத்தை வீசி எறிஞ்சா வேலை தன்னால கிடைக்குது.
You are absolutely right. ஆனா பணத்தை லஞ்சமா கொடுக்கறதுக்கு
நானும் பணத்தை லஞ்சமா வாங்குறது இல்ல. என்னை தேடி வர்றவங்களுக்கு சந்தோஷமா உதவி பண்ணுவேன். பதிலுக்கு அவங்களும் என்கிட்ட சந்தோஷமா நடந்துக்குவாங்க. நிக்கிறீங்களே, உட்காருங்க.
இதானே வேணாங்கிறது. இருக்கிறது ஒரு சேரு, அதுல நீங்க உட்காந்துருக்கீங்க. அப்புறம் நான் எங்க?
ஐயோ, புரியாத மாதிரி நடிக்கிறீங்களே. இன்னைக்கு latest fashion two in one தானே.
இதான் இங்க ஒரு டபுள் சோஃபா இல்ல சோஃபா கம்பேர்டு போட்டுருக்க கூடாதா?
இதுக்குதான் இதுக்குதான் அனுபவசாலி வேணுங்கிறது.
அனுபவம்னா ஆ உங்க வயசு என்ன?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல ஒருவேளை நீங்க எனக்கு தம்பியாவோ இல்ல மகனாவோ இருப்பீங்களோன்னு.
பாத்தீங்களா பாத்தீங்களா, ஏங்க இப்படி தகுதி இல்லாத உறவை எல்லாம் சொல்லிக்கிட்டு?
அப்படியா? I am sorry.
இத பாருங்க, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு. நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கலாமேன்னு நீங்க நினைச்சா?
ஆபீஸ்க்கு போன் பண்ணி இத பாரு, நான் ஒரு முக்கியமான ஃபைல் பார்க்க வேண்டியிருக்கு, இன்னைக்கு ஆபீஸ்க்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவீங்கல்ல?
ஐயோ, அது எப்படிங்க உங்களுக்கு தெரியும்?
நான் எதையுமே விவரமா தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம விவகாரத்திலேயே இறங்க மாட்டேனே.
பெரிய சிஐடியோ?
நான் ஒண்ணும் சிஐடி இல்ல, என் பேர் பெரிய நாயகி. என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? எனக்கு ஒரு பட்ட பேர் வேற இருக்கு, பெட்டிஷன் பெரிய நாயகின்னு.
பெட்டிஷன் பெரிய பெட்டிஷன் பெட்டிஷன் பெரிய நாய். மன்னிச்சிருங்க மேடம், மன்னிச்சிருங்க மேடம், மன்னிச்சிருங்க மேடம்.
ஏய்
வேணாங்க,
எந்திரியா எந்திரி. என்ன பாபா பாபான்னு தமிழ்லயே பேசு பேசு.
தமிழ்ல தாங்க பேசிட்டு இருக்கு. தப்பு பண்ணிருந்தா மன்னிச்சிருங்க,
தப்பு பண்ணி இருந்தால் தப்பு தாண்டா பண்ணி இருக்க.
மன்னிச்சிருங்க.
பொம்பளைங்கள்னா என்னடா கிள்ளுக்கீரை நினைச்சியா?
இல்லைங்க
ஒரு தமிழ் பொம்பளை வயசுல பிறந்த நீ மத்த பொம்பளைங்களை உனக்கு லஞ்சமா கேக்குறியா? அடி செருப்பால உன்ன மாதிரி இருக்கிறவனுங்களை எல்லாம் நடு தெருவுல நிக்க வச்சு வெட்டி கொல்லணும். டேய், இனிமே நீ முறை தவறி நடந்தேன்னு தெரிஞ்சது உன்னை நானே அடிச்சு கொல்லுவேன். ஜாக்கிரதை, போயிட்டு வரேன்.
சார் அடி பலமா சார்.
எங்கய்யா போயிருந்த?
ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தேன் சார். உங்களையே இந்த பாடுபடுத்திட்டாங்களே, நான் மாட்டி இருந்தேன் என்னை பீஸ் பீஸா கிழிச்சிருப்பாங்க சார்.
வெளியில சொல்லிடாதய்யா. முதல்ல அந்த அப்ளிகேஷனை எடு.
எடுக்கிறது என்ன சார், போஸ்டே பண்ணிடுறேன்.
அப்பா அப்பா, எனக்கு வேலை கிடைச்சிச்சுப்பா.
அப்படியா? எப்ப வேலையில சேர சொல்றாங்க?
வர பத்தாம் தேதி ஜாயின் பண்ணுமா?
அப்பாடா.
அந்த ராமுவானதான் உனக்கு வேலை கிடைச்சிருக்குப்பா.
அப்படி சொல்லாத விசாலாட்சி, அந்த ராமுவோட தங்கிக்கு கல்யாண வேலை வந்துருச்சு, அதனால இவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு. அதுதான் எப்படியோ சந்தோஷமா இருக்கு.
என்னங்க, மாப்பிள்ளைக்கு வேலை கிடைச்சி முதல் மாச சம்பளமும் வாங்கிட்டாரு. இன்னும் கல்யாணத்தை பத்தி பேசாம இருந்தா எப்படி? எதுக்கும் ஒரு நட மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
வாங்க சார், வாங்க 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 வாங்க, உட்காருங்க சார். சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்ல சௌக்கியம்.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம், இது வந்துடுறேன். இந்தாங்க வச்சுக்கோங்க.
என்ன இது?
ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. உங்களால எனக்கு வேலை கிடைச்சது இல்லையா, அதுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு. வாங்கிக்கங்க சார், வாங்கிக்கங்க.
மன்னிக்கணும், நான் சம்திங் வாங்குறதுக்காக வரல, சம்பந்தம் பேசத்தான் வந்திருக்கேன். உங்க அப்பா இருந்த வர சொல்லுங்க.
ஏன் கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு அவர் எதுக்கு? You see, இப்ப நான் பாக்குற கௌரவமான உத்தியோகத்துக்கு வசதி படைச்சு எத்தனையோ பேரு எனக்கு பொண்ணு கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு கியூல நிக்கிறாங்க தெரியுமா?
மிஸ்டர் சேகர், அன்னைக்கு உங்க அப்பா
வேலை வாங்கி தந்தா உங்க தங்கச்சியை மருமகள் ஆக்கிக்கிறேன்னு சொன்னாரு. அன்னைக்கு பொசிஷன் அப்படி, பட் இன்னைக்கு என் ஸ்டேட்டஸே வேற. அதனால உங்க தங்கச்சிக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பாத்துக்கோங்க.
அப்படியா?
நான் வர்றேன். உங்க அப்பாவை நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க.
சத்யபுரோக்த எவம் குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் கும்பமாசே கிருஷ்ணபட்சே. இறந்து போன உங்க பிள்ளையோட பேரை சொல்லுங்க.
சேகர்.
இந்திராய தன்னமமா அக்னியே ஸ்வாஹா.
நிறுத்துங்க. இந்த அநியாயம் எங்கேயாவது நடக்குமா? பெத்த புள்ள உயிரோட இருக்கும் போதே அவன் செத்துட்டான தர்ப்பணம் பண்றீங்களே.
விசாலாட்சி, நீ இதுல தலையிடாத. என்னை பொறுத்த வரைக்கும் என் மகன் நேற்று சாயந்தரமே செத்து போயிட்டான்.
ஐயோ, இப்படி சொல்றதுக்கு உங்க நாக்கு கூசலையா?
செஞ்ச நன்றியை மறந்துட்டு உங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு ராமுட்ட சொல்லும் போது உன் மகனுக்கு நாக்கு கூசலையே. சாமி, நீங்க மந்திரத்தை சொல்லுங்க.
உங்க கால்ல விழுந்து கேட்டுக்கிறேன், என் கண் முன்னாடி இப்படி ஒரு காரியத்தை பண்ணாதீங்க. இதை விட உங்க கையாலே அவனை வெட்டி கொன்னுடுங்க.
அப்படி ஒரு கொலபாதகத்தை என்னால செய்ய முடியலையே. என்னால முடிஞ்சதெல்லாம் அவனை தலைமுழுகிறதா. நீ என்னை தடுக்காத.
எப்படிங்க தடுக்காம இருக்க முடியும்? ஒரு மனைவியா இருந்து உங்க தன்மானத்தை நினைச்சு பெருமைப்படுறேன். ஆனா அதே சமயம் ஒரு தாயா இருந்து இந்த காரியத்தை தடுக்காம இருக்க என்னால முடியலையே.
நன்றியை மறந்த மகனும் அவனுக்கு துணையா ஒரு தாய் இருக்கிற இந்த வீட்டுல இனி ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன்.
மன்னிச்சிடுங்கப்பா, மன்னிச்சிடுங்கப்பா. வெறும் பணத்துக்கும் நகைக்கு ஆசைப்பட்டு வசதியான பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். இந்த கேவலமான பிறவியை மன்னிச்சிடுங்கப்பா. இந்த அக்னி மேல சாட்சியா சொல்றேன், உங்க விருப்பப்படி அந்த ராமுடைய தங்கச்சியை நான் மனப்பூர்வமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா. இது சத்தியம், இது சத்தியம்.
அண்ணே, போயிட்டு வரேன்.
அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்குமா.
எங்க பொண்ணு கழுத்துல தாலி கட்டின யோகம் மாப்பிள்ளைக்கு உத்தியோகம் டெல்லிக்கு மாத்தலாயிடுச்சு, சம்பளமும் ஏறி போச்சு.
உங்க மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்குமா? வா போலாம்.
ஏய், what happen? எதுக்கு இப்படி ஓடி வர?
நம்ம கல்யாணத்துக்கு தடையா இருந்த எங்க அக்கா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. நீங்க சரின்னு சொன்னா நாளைக்கே நம்ம கல்யாணத்தை ஜாம் ஜாமன் வச்சுக்கலாம்.
My goodness, எதுக்கு அப்படி ஓடி வந்தியா? You see, எங்க அப்பா ஒரு பெரிய பிசினஸ் மேக்னட், நான் அவருக்கு ஒரே சன். என் கல்யாணத்தை அவ்வளவு சாதாரணமா முடிச்சிருவாருன்னு நினைக்கிறியா? இந்த மெட்ராஸைய ஒரு கலக்க கலக்கிடுவார்.
நீங்க சொல்றத கேட்டா என் வயித்தையே கலக்குது. கல்யாணத்தையே ஆடம்பரமா நடத்த நினைக்கிறவரு என்ன மாதிரி சாதாரண வீட்டு பொண்ண மருமகளா ஏத்துக்குவாரா?
எங்க அப்பா ஒரு பக்கா ஜென்டில்மேன், எப்பவுமே என் ஆசைக்கு குறுக்க நிக்கவே மாட்டார். I think அநேகமா இன்னைக்கு சுவிட்சர்லாந்துல இருப்பாரு. அவரை எப்படியாவது காண்டாக்ட் பண்ணி நம்ம காதலை பத்தி அவர்கிட்ட பேசிடு.
எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க. இந்த அப்பாக்களையே நம்ப முடியாது. சாதாரணமா பாசமா இருக்கிறவங்க கூட காதலுன்னு சொன்னா வெட்டுறேன் குத்துறேன்னு வந்துருவாங்க.
நோ நோ பேபி, எங்க அப்பா ரொம்ப சாஃப்ட் டைப். ஆப்பிள் நறுக்க கூட கத்திய தொடவே மாட்டார்.
கொத்து முதலாளி இலைய எடுங்க. இந்தாயா கா கிலோ.
என்னங்க இடம் போடாமலே கொடுக்குறீங்க?
யோ, இதை எடை போட்டு கொடுத்தா என் இருபத்தி ரெண்டு வருஷம் சர்வீஸுக்கு ரொம்ப கேவலம் ஐயா. புடி, வீட்டுல போய் எடை போடு, காசு எடு.
யோ, பாளையத்தான் கண்ணே தராசு மாறியா? வேணும்னா எடை போட்டு பாக்குறியா? ஒரு துண்டு கூடவும் இருக்காது, குறவாவும் இருக்காது. காசடியா?
இலைய எடுத்துட்டு எடை போடு.
சரி, நீங்க சொன்னா சரிதாங்க.
உனக்கு அரை கிலோ தொடக்கறி, பழைய கேஸு. இன்னைக்கு தலைகறி வாங்கி பாருங்க, எல்லாம் வேலை செய்யும். ஒத்துக்க மாட்டீங்களே? தலை முக்கியம் இல்ல. முதலாளி, ஒரு ஐம்பது ரூபா பணம் வேணும்.
உன் செலவுக்கா இல்ல உன் மவ செலவுக்கா?
எனக்கு என்னங்க செலவு இருக்குது? கழுத வெந்த சோத்த தின்னுட்டு தூங்க வேண்டியதானே. என் மவன் தான் ஏதோ எழுத்து போட்டு பண்ணினாங்க, அது வேணும்னாங்க.
ஒரு வாரத்துக்கு முந்திதானே அவனுக்கு வேண்டிய துணியெல்லாம் எடுத்து கொடுத்த, மறுபடியும் என்ன? ஆனாலும் நீ உன் மவனுக்கு ரொம்ப தான் இடம் கொடுக்கறப்பா.
என்னங்க பண்றது முதலாளி, நாம பிடிக்கிற கத்தி தான் ஆடு வெட்ட பயன்படுது. அவன் பிடிக்கிற கத்தியாவது ஆபரேஷன் பண்ண பயன்படட்டுமே. காலேஜ்ல படிக்கிற பிள்ளைங்க இல்லையா, மத்த பிள்ளைகளை பார்த்தா ஆசை வராதா?
இப்படிப்பட்ட ஒரு அப்பனுக்கு புள்ளையா பிறந்ததுக்கு அவன் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா அப்படிப்பட்ட புள்ளைய பெத்ததுக்கு நீ கொடுத்து வச்சவனா இல்லையாங்கிறத காலந்தாப்பா பதில் சொல்லணும். இந்தாப்பா.
முதலாளி பொடி வச்சு பேசுறீங்க, அது இந்த மரமண்டிக்கு எங்கங்க புரியுது? வரங்க.
பாவம் பாளையத்தான், பையன் காலேஜில படிக்கிறான்னு நினைச்சுக்கிட்டு பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கான். அது என்னடானா ஊரெல்லாம் மேயுது.
அட இது இல்லையா, நெஞ்சில எழுத்து வேணுமையா. ஆ இதான் நெஞ்சில எழுத்து இருக்குல்ல. இன்னும் நாற்பத்தி ஏழு ஐம்பது. கையில காசு இல்லைன்னு நினைச்சியா? கை மாத்து வாங்கிட்டு வந்திருக்கல. அட்டை டப்பால போட்டு குடியா, பேப்பர் கவர்ல போட்டு கொடுத்துறாத. இழிச்சவன் நினைச்சியா? செவத்த புள்ள.
உம்முன்னு சும்மா இருந்தா எப்படி? ஏதாவது வேணும்னா கேளு டார்லிங், வாங்கி தரேன்.
சொன்னா கேளுங்க, எனக்கு எதுவும் வேணாம். நீங்க ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு தெரிஞ்சிடும்.
அப்போ வீட்டுக்கு தெரியாத விஷயமா ஒண்ணு வாங்கி தரேன் சார். ம், லேட்டஸ்ட் மாடல்ல காஸ்ட்லியா ஒரு பிரா.
என்ன சைஸ் வேணும்?
Thirty two.
அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
என்னோட கண்ணே ஒரு இன்ச் டேப்.
நான் நிறுத்து பார்த்தா பாய அளந்து பாக்குறான்.